ஒரு நிமிட ஜெபம். இரண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கின்றேன், இப்பொழுது நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக என்றான். இரண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு பதினான்கு. கர்த்தர் என்னை எல்லா கொடிய இடுக்கண்களில் இருந்து விலக்கினமைக்காக நன்றி செலுத்துகின்றேன். நான் தடுமாறி விழுந்த பொழுதெல்லாம் அவர் கரங்களினால் என்னை தாங்கிக் கொண்டதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என்னை அவருடைய இரக்கங்களினால் சேர்த்து கொள்வதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என்னை மனுஷர் கைகளில் விழாமல் பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என்னை தமது தீர்க்க தரிசிகளினால் முன்னெச்சரித்து மடிந்து போகாமல் பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.